வணக்கம். Tamil amma syllabus. பன்னிரு திருமுறைகள். பன்னிரு திருமுறைகள் பக்தி இலக்கிய காலத்தில் ஏற்பட்டது. கிபி 6ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பல்லவ மன்னர்கள் ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடியும் வேற்று சமயத்தவர்களும் வேற்று நாட்டவர்களும் தான் வந்தாங்க. அதனால நாட்டில் என்னாச்சு அப்படின்னா சமண சமயமும் புத்த சமயமும் மேலோங்கி சைவ சமயமும் வைணவ சமயமும் கீழே நின்னுது. இந்த சைவ வைணவ சமயத்திற்கு புத்துயிர் ஊட்டக்கூடிய ஒரு இயக்கமாக தான் பக்தி இயக்கம் அப்படின்றது உருவாச்சு. அந்த பக்தி இயக்கத்தினால நாயன்மார்களும் ஆழ்வார்களும் மிகச் சிறப்பாக வந்தாங்க. அதில் நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லப்படுபவர்கள் மொத்தம் 63 நாயன்மார்கள். இந்த 63 நாயன்மார்களில் ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இந்த 4 பேரும் தான் ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இவர்களினுடைய அடிகளை ஒற்றி தான் யார் வந்தாங்க அப்படின்னா மற்ற நாயன்மார்கள் எல்லாருமே வந்தாங்க. பன்னிரு திருமுறைகள். பன்னிரு திருமுறைகள் சைவ இலக்கியத்தின் முதன்மையான முக்கியமான ஒரு இலக்கியம் இந்த பன்னிரு திருமுறைகள். இந்த பன்னிரு திருமுறைகளில் எந்தெந்த திருமுறைகளை யார் யார் எழுதுனாங்க அப்படின்றத நம்ம இனிமேல் பார்க்கலாம். முதல் 3 திருமுறைகளை எழுதினவர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் தான் இருக்கக்கூடிய நாயன்மார்கள்லேயே மிக சிறியவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுபவர். திருஞான சம்பந்தர் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கதை அப்படின்னு சொல்லி சொல்லப்படும் போது அவர் வந்து சிறுவயதாக இருக்கும் போதே அவருடைய அப்பா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த கோயில் படிக்கட்டில் அவரை உட்கார வச்சுட்டு அவர் வந்து நீராட போயிருக்காரு. அப்போ அவர் வந்து பாலுக்காக அழுத போது உமையம்மையே ஞானப்பால் கொடுத்தார் அப்படின்ற ஒரு வரலாறு அவருக்கு சொல்லப்படுகின்றது. இப்போ சிறு வயதிலிருந்தே வரப்பட்ட ஒரு அடியார். அதுக்கப்புறம் அவர் வந்து பாடல்கள் பாட ஆரம்பிச்சிட்டாரு. நிறைய கோயில்களுக்கு சென்று உழவார பணி செய்கிறது, பதிகங்கள் பாடுறது, நிறைய அற்புதங்கள் நிகழ்த்துவது அப்படின்னு சொல்லி நிறையா செஞ்சுருக்காரு. இவருடைய திருமுறை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா முதல் 3 திருமுறை. இந்த முதல் 3 திருமுறையும் திருக்கடை காப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் நிறைய இயற்கை வர்ணனைகளை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காரு. அடுத்தது திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் தான் இருக்கிறதுலே வயது அதிகமானவர். இப்போ இந்த திருநாவுக்கரசருக்கு அப்பர், வாகீசர் அப்படின்னெல்லாம் வேறு வேறு பெயர்கள் இருக்குது. அப்பர் அப்படின்ற பெயர் யாரால் ஏற்பட்டது அப்படின்னா திருஞான சம்பந்தரால் ஏற்பட்டது. ஏன்னா திருஞான சம்பந்தர் சிறியவர், திருநாவுக்கரசர் பெரியவர். இப்போ இருவருடைய சந்திப்பு நடக்கும்போது திருநாவுக்கரசரை திருஞான சம்பந்தர் அப்பா அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காரு. அதை தான் ரொம்ப மரியாதையாக அப்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் எழுதினது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 4, 5, 6ஆம் திருமுறை. சரி, இவருடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருநாவுக்கரசர் சிறு வயதில் சைவ சமயத்தை சேர்ந்தவராக தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய அக்கா தான் அவரை வளர்த்துருக்காங்க. அவருக்கு அப்பா அம்மா கிடையாது. இடையில வந்து நிறைய கேள்விகள் கேட்டு அதற்கு விடை கிடைக்காததுனால இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா சமண சமயத்துக்கு மாறியிருக்காரு. வேற ஒரு இடத்துக்கே போயிட்டு சமண சமயத்துக்கு மாறியிருக்காரு. அங்கே அவர் பெரிய ஆளாகவும் வந்துட்டார். அதுக்கப்புறம் இவருக்கு வயிற்று வலி வந்திருக்கு. அந்த வயிற்று வலியினால் தன்னுடைய அக்காவிடமே திரும்ப வர்றாரு. ஏன்னா சமண சமயத்தில் எவ்வளவோ மருத்துவங்கள் செஞ்சும் அவருக்கு எந்த பலனையும் கொடுக்கல. அதனால தன்னுடைய அக்காவை தேடி வர்றாரு. அப்போ அவங்க அக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவனை நினைத்து பாடல் பாடு, பதிகம் பாடு அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் பதிகம் பாடி தன்னுடைய வயிற்று வலியை குணப்படுத்துகிறார். அதனால வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அப்படியே சைவ சமயத்துக்கு மாறிடுறாரு. அப்போ இந்த பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் சமண சமயத்தை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவரை ஒரு எதிர்ப்பாளராக பார்க்குறாரு. ஆனால் அவர் வச்ச எவ்வளவோ கடுமையான தண்டனைகள்லேருந்து இவர் தப்பிச்சிடுறாரு. கடைசியில் மனம் திருந்தி பல்லவ மன்னனும் என்ன பண்ணுறான்னா சைவ சமயத்துக்கே மாறிடுறான். அந்த மாதிரி சைவ சமயத்தை வேரூன்றி வளர்த்தவரில் ரொம்ப முக்கியமானவராக கருதப்படுகிறார் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசரினுடைய பாடல்களை தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் நிறைய கோயில்களுக்கு உழவார பணி செய்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றார். ஏன் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொன்னவரும் இவர்தான். அடுத்தது ஏழாம் திருமுறை. ஏழாம் திருமுறை எழுதினவர் யார் அப்படின்னா சுந்தரர். சுந்தரர் இறைவனை தன்னுடைய தோழனாக பாவித்தவர். அவருடைய பாடல்களில் அந்த தோழமையை வந்து நம்ம பார்க்கலாம். இவருக்கு வந்து திருமணம் நடக்க இருக்கும்போது அந்த திருமணத்தை தடுத்து நிறுத்தி இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறார். அதே மாதிரி சுந்தரரும் பல கோயில்களுக்கு திருப்பதிகங்கள் அப்படின்றத நிறைய பாடியிருக்காங்க. அடுத்தது எட்டாம் திருமுறை மாணிக்கவாசகர் எழுதினது. திருவாசகம், திருக்கோவையார் அப்படின்ற நூல்களை எழுதியிருக்காரு. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகாதார் அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குது அப்படின்னா திருவாசகம் எந்த அளவுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றது தான் நம்மளுடைய கண்டிப்பான விஷயமா இருக்கும். அதே மாதிரி திருக்கோவையார் அப்படின்றது மாணிக்கவாசகர் தான் எழுதியிருக்காரு. அதே மாதிரி திருவெம்பாவை எப்படி வந்து ஆண்டாள் திருப்பாவை எழுதினாங்களோ அதே மாதிரி இவர் திருவெம்பாவை எழுதியிருக்காரு. அதே மாதிரி இறைவனே வந்து திருக்கோவையார் பாட வச்சாரு. பாவை பாடிய வாயால் ஒரு கோவை பாடுக அப்படின்னு சொல்லி இறைவனே கேட்டதுனால தான் இவர் திருக்கோவை பாடினாரு அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் ஒரு கதைகள்லாம் இருக்குது. அதே மாதிரியுமே மாணிக்கவாசகர் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிய நாட்டில் அமைச்சராக தான் இருந்திருக்காரு. அவரை குதிரை வாங்குறதுக்காண்டி அனுப்பும்போது அந்த பொண்ணை அவர் எதில் செலவிட்டிருக்காரு அப்படின்னா இறைவனுக்காக செலவிட்டிருக்காரு. இப்போ இறைவனை பரியை நரியாக மாற்றிய திருவிளையாடல், நரியை பரியாக மாற்றிய திருவிளையாடல், இது எல்லாமே மாணிக்கவாசகருக்காக செய்யப்பட்டது. இது திருவிளையாடல் அப்படின்ற புத்தகங்கள்லையுமே வந்து இந்த திருவிளையாடல் பற்றிலாம் குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்தது ஒன்பதாம் திருமுறை. ஒன்பதாம் திருமுறை அப்படின்னு சொல்லும்போது இதை எழுதினவங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பல புலவர்கள் இணைந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, பல நாயன்மார்கள் இணைந்து தான் ஒன்பதாம் திருமுறையை இயற்றியிருக்காங்க. இது திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு அப்படின்றதுல இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்று. அதே மாதிரி 10வது திருமுறை எழுதினவர் திருமூலர். திருமந்திரம் தான் அவருடைய 10வது திருமுறை. திருமூலர் நம்ம பொதுவாக 17 சித்தர்களில் ஒருவராக கணக்கிடுவோம். இருந்தாலும் இவரை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த 12 திருமுறைகளில் ஒரு திருமுறை இவரோட தான் உருவாக்கிட்டாங்க. மற்ற எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நாயன்மார்கள் பற்றினது தான். அடுத்தது 11ஆம் திருமுறை. அதே மாதிரி திருமந்திரம் அப்படின்னு சொல்லும்போது இவர் 3000 பாடல்கள் 3000 ஆண்டுகள் உயிரோடு இருந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பாடல்கள் பாடினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நம்ம 3000 வருஷமா அப்படின்னு கேட்குறத விட பல வருடங்கள் இருந்தவர் அப்படின்ற ஒரு பொருளில் வந்து நம்ம இதை வச்சுக்கலாம். அடுத்தது 11ஆம் திருமுறை. 11ஆம் திருமுறையை கிட்டத்தட்ட பல அடியார்கள் இணைந்து பாடினது தான் 11ஆம் திருமுறை. அதில் காரைக்கால் அம்மையார், ஐயடிகள் காடவர்கோன், கபிலர், பரணர் அப்படின்னு சொல்லி பல அடியார்கள் இணைந்து தான் 11ஆம் திருமுறை பாடியிருக்காங்க. அடுத்தது 12ஆம் திருமுறை. சேக்கிழாரினுடைய பெரிய புராணம் தான் 12ஆம் திருமுறை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த 12ஆம் திருமுறையில் என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாறை தொகுத்திருப்பாங்க. இதுதான் 12 திருமுறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. நன்றி.